வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய திருவீதியுலா பஸ்நாயக்க நிலமே டிஷான் குணசேகரவின் தலைமையில் ஆரம்பமானது. கதிர்காம திருத்தலத்தின் வாசனா தந்த யானை எம்பெருமானின் திவ்ய ஆபரணங்களை சுமந்து சென்றது. பெருந்திரளான பக்தர்கள் கந்தனின் திருவீதி உலாவை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்தனர். கதிர்காம கந்தனின் இந்த வருடத்திற்கான ஆடி உற்சவம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நீர்வெட்டு நிகழ்வுடன் நிறைவடைய உள்ளது. இன்று நள்ளிரவின் பின்னர் தீ மிதிப்பு வைபவம் நடைபெறும்.